வணக்கம் நேயர்களே. இன்றைய அரசியல் மற்றும் சமூகம் சார்ந்த நிகழ்வுகள் குறித்து தொண்டு நிறுவன முன்னாள் தலைவரும் திருவள்ளூர் மாவட்ட தொண்டு நிறுவனங்களோட முன்னாள் மாவட்ட தலைவரும் நேதாஜி தேசிய மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவருமான தாவூத் ஷெரீப் அவர்கள் நமது ஹெட் நியூஸ் டிவிக்கு அளித்த சிறப்பு நேர்காணலை இப்ப பார்க்கலாம். வணக்கம் சார், உங்களை பத்தியும் உங்க அனுபவத்தை பத்தியும் சொல்லுங்க.
என் பேர் வந்து தாவூத் ஷெரீப். நான் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்தவன். நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலேருந்து மத்திய மாநில அரசுகளின் நிதி உதவியோடு தொண்டு நிறுவனத்தை நடத்தி வருகிறேன். இந்த என் தொண்டு நிறுவனத்தின் மூலமாக இன்று வரை ஆயிரத்தி பதினைந்தாயிரத்துக்கு மேற்பட்ட பெண்கள் தையல் பயிற்சி, கணினி பயிற்சி, தட்டச்சு பயிற்சி பெற்று பயன் அடைந்துள்ளார்கள். மேலும் வந்து இருபத்தெட்டு பெண்கள் அரசு மகளிர் உயர்நிலை பள்ளியில் தையல் ஆசிரியையாக பணியாற்றி வருகிறார்கள்.
சார், உங்க கட்சியோட கொடி அதனுடைய நிறங்கள் எதை சார் குறிக்குது?
எனது கட்சியின் பெயர் நேதாஜி தேசிய மக்கள் கட்சி. எங்களது கட்சியின் சின்னம் கேடயம் மற்றும் பேனாமுள் கொண்டது. எங்கள் கட்சியின் கொடி வெள்ளை மற்றும் காக்கி நிறம் கொண்டது.
இந்த கட்சியோட சின்னம் எது சார்? அதனுடைய அர்த்தம் என்னன்னு சொல்ல முடியுமா?
எங்கள் கட்சியின் வெள்ளை நிறம் அன்பு, பொறுமை, சமாதானத்தை, சமத்துவத்தையும் உணர்த்துவதாக அமைகிறது. காக்கி சின்னம் பாதுகாப்பையும் தூய்மையையும் உணர்த்துகிறது.
சார், ஒவ்வொரு கட்சிக்கும் கொள்கைகள் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். சோ அதே போல உங்களுடைய கட்சியினுடைய கொள்கைகள் என்ன அப்படின்னு சொல்ல முடியுமா சார்?
எனது கட்சியின் கொள்கைகள் பூரண மதுவிலக்கு, அனைவருக்கும் இலவசமான தரமான கல்வி வழங்குதல், அனைவருக்கும் தகுதிக்கேற்ற வேலைவாய்ப்பு வழங்குதல் மற்றும் தரமான இலவச மருத்துவம் மக்களுக்கு வழங்குவது. இதுதான் எங்கள் கட்சியினுடைய முக்கியமான பிரதான கொள்கைகள்.
பணபலம், மக்கள் செல்வாக்கு நிறைஞ்ச பெரிய அரசியல் கட்சிகளை எதிர்த்து உங்களால எப்படி சாதிக்க முடியும்?
இந்த கேள்வியை கேட்ட உடனே எனக்கு சிரிப்பு தான் வருது. தமிழ்நாட்டிலையும் சரி, மாநில தேசிய அளவுலையும் சரி, பெரிய கட்சின்னு எதுவுமே இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. காரணம் என்னன்னாக்கா, நம்ம தேர்தல்களில் வந்து வாக்குப்பதிவு சதவீதம் வந்து அறுபதுல இருந்து அறுபத்தஞ்சு சதவீதம் தான் வாக்குப்பதிவு. மீதி முப்பத்தஞ்சு சதவீதம் வாக்குப்பதிவு நடக்கிறது இல்லை. இந்த அறுபத்தஞ்சு சதவீதத்துல ஐம்பது சதவீதம் எடுத்தாலே ஒரு க அரசியல் கட்சி எளிதாக வந்து வெற்றி பெற முடியும். அந்த முப்பது சதவீதம் வாக்கு வங்கியே இல்லாத ஒரு கட்சி எனக்கு வந்து பெரிய கட்சியாவே தெரியல. இப்போ அவங்க வந்து பெரிய கட்சி, ஒரு சில கட்சிகள் சொல்றாங்க எங்களுக்கு ஒன்றரை கோடி மக்கள் ஆதரவு இருக்கு, ரெண்டு கோடி உறுப்பினர்கள் இருக்கிறாங்கன்னு. இன்னும் சில கட்சிகள் சொல்றாங்க எங்களுக்கு தான் மக்கள் செல்வாக்கு அதிகமா இருக்குது. அவங்களால தேர்தலில் எதிர்த்து தேர்தலை எதிர்த்து நிக்க முடியல. தேர்தலை வந்து சந்திக்கிறதுக்கு அவங்க வந்து பயப்படுறாங்க. காரணம் என்னன்னாக்கா, அவங்களுக்கு வந்து வாக்கு வங்கி வந்து பதினஞ்சு சதவீதத்துல இருந்து இருபது சதவீதம் தான் இருக்குது. அதனாலதான் அவங்களுக்கு வாக்கு வங்கி இல்லாத பட்சத்துல அவங்க சில சிறு சிறு கட்சிகளை ஐந்து சதவீதம், ரெண்டு சதவீதம், மூணு சதவீதம் அப்படின்னு இருக்கிற கட்சிகளோட கூட்டணி வச்சு கூட்டணியை வச்சு அவங்க வந்து தேர்தலை வந்து சந்திக்கிறாங்க. நேரடியா அவங்க வந்து தேர்தலை சந்திக்கிறதுக்கான தைரியம் வந்து எந்த கட்சிக்குமே தமிழ்நாட்டிலையும் கிடையாது, இந்தியாவிலையும் கிடையாது. அதனால பெரிய கட்சின்னு எனக்கு எந்த கட்சியுமே கிடையாது.
அடுத்து ஒரு முக்கியமான கேள்வி சார், ஊழலையும் லஞ்சத்தையும் ஒழிக்கிறது சாத்தியமா சார்?
ஊழல் ஊழல் அப்படின்னு சொன்னாலே அரசியல் கட்சிகள் தான். அரசியல் கட்சிகள் தான் எனக்கு ஞாபகம் வருது. ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு தேர்தல் சட்டமன்ற உறுப்பினர் நிக்கிறாருன்னாக்கா அவர் வந்து குறைஞ்சபட்சம் பதினஞ்சுல இருந்து இருபது கோடி ரூபாய் வந்து செலவாகுது. அவருடைய வருமானம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய் அவருடைய சம்பளமா அரசாங்கம் வந்து அவருக்கு கொடுக்குது. அப்படின்னு பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷத்துல அறுபது மாசத்துல அவர் வாங்குற மொத்த சம்பள தொகையை வந்து அறுபத்தி மூணு லட்சம் ரூபாய் தான் வருது. அவர் வந்து பதினஞ்சு லட்சத்துல இருந்து இருபது கோ பதினஞ்சு கோடியில இருந்து இருபது கோடி ரூபாய் அவருக்கு செலவு பண்றாங்கன்னாக்கா ஊழலின் அஸ்திவாரம் பிறப்பிடமே வந்து அரசியல் கட்சிகள் தான் அப்படின்றது என்னுடைய கருத்து. லஞ்சத்தை ஒழிக்கணும் அப்படின்னாக்கா ஒரு தகுதியான மாணவனுக்கு இலவசமா அவனுக்கு வந்து அந்த அரச அவனுக்கு தகுதிக்கேற்ற அரசு வேலை கிடைச்சா மட்டும்தான் அந்த லஞ்சம்ன்ற இதை வந்து நம்மளால ஒழிக்க முடியும். இது வந்து அரச அரசியல்வாதிகள் வந்து லஞ்சம் வாங்குறாங்கன்றது நான் சொல்லலை. ஒரு நேர்மையா வேலை செஞ்சாரு அப்படின்னு பேரெடுத்த திரு சகாயம் ஐஏஎஸ் அவர்கள் கொடுத்த வாக்குமூலம், ஒரு சாதாரண சத்துணவு ஊழியருக்கு மூணு லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுத்தாதான் ஒரு சத்துணவு ஆயா வேலை கூட கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது ஒரு கிளர்க் இருக்கிறாங்க, மேற்கொண்டு கெசட் ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க, குரூப் ஒன் எக்ஸாம் எழுதுற பசங்க இருக்காங்க. அவங்களுக்கு அவங்கவுங்க தகுதி கேற்ற மாதிரி அரசியல்வாதிகளுக்கு லஞ்சம் கொடுக்கறதுனால தான் இவங்க வந்து மக்கள் பொதுமக்கள் கிட்ட லஞ்சம் வாங்குற சூழ்நிலைக்கு அரசு அதிகாரிகள் தள்ளப்படுகிறார்கள் என்பது என்னுடைய கருத்து. லஞ்சம் முழுமையா ஒழியணும் அப்படின்னாக்கா அவனுக்கு இலவசமா தகுதி கேற்ற அரசு வேலை கிடைக்கணும், நாம வந்து உறுதி செய்யணும். அதுதான் எங்களுடைய நோக்கம், கொள்கை எல்லாமே.
உங்களோட சமுதாய பணியில நீங்க சந்திச்ச நேர்மையான அதிகாரி பத்தி சொல்ல முடியுமா சார்?
என்னுடைய அனுபவத்துல நான் பார்த்த அதிகாரிகள் அப்படின்னா என்னால மறக்க முடியாத அதிகாரி திரு உதயச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்கள். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தி ஆறாவது நிதியாண்டுல நம்ம காஞ்சிபுரத்துல பயிற்சி ஆட்சியாளராக வந்து பயிற்சி ஆட்சியாளராக பணியாற்றிக்கிட்டு இருந்தார். அப்போ ஒரு முறை அவர் வந்து திடீர்னு எங்களுடைய நிறுவனத்துக்கு விஜயம் செய்தார், விசிட் பண்ணார். விசிட் பண்ணி நாங்க எப்படி நடத்தின்னு இருக்கிறோம், அரசு பணம் வந்து முறையா வந்து பொதுமக்களுக்கு அந்த பயிற்சியாளர்களுக்கு சென்றடையுதா இல்லையா, இதுல ஏதாவது தவறுகள் நடக்குதா அப்படின்னு ஆய்வு செய்ய வந்திருந்தார். அந்த நேரத்துல நாங்க எங்க அவர் ஐஏஎஸ் அதிகாரின்றது எங்களுக்கு சுத்தமா தெரியாது. அவரும் வந்து தன்னை வந்து அவர் வந்து அறிமுகப்படுத்தவே இல்லை. நேரடியாக வந்தாரு, நான் இது மாதிரி அது அலுவலகத்துல இருந்து வந்திருக்கிறேன், நான் வந்து ஆய்வு செய்யணும் அப்படின்னு அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு எல்லாமே செஞ்சு கொடு செஞ்சோம். செஞ்சு அவர் வந்து எல்லாத்தையும் ஆய்வு செஞ்சாரு, ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாரு. எங்களுடைய வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தினவர் அப்படின்னு சொன்னாக்கா திரு உதயச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்கள் தான். இதை பார்த்து எங்களுடைய நிறுவனத்தை பார்த்து நல்ல விதமா நடத்துறீங்க அப்படின்னு சொல்லி இன்னும் கூடுதலா ரெண்டு பயிற்சி நிறுவனங்களுக்கு வந்து எங்களுக்கு ஒதுக்கீட்டு ஆணை வந்து வழங்கினார். மறுநாள் வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி காஞ்சிபுரத்துக்கு வாங்க, நான் வந்து உங்களுக்கு பயிற்சிக்கான ஆணை தரேன் அப்படின்னு வேற ரெண்டு ஊராட்சிகளை எங்களுக்கு வந்து ஒதுக்கீடு செஞ்சார். அடுத்ததாக Thiru Jawahar I A S, Thiru S K Prabhakar, Thiru Chandramohan I A S இவங்களெல்லாம் வந்து என்னுடைய ச சேவை காலங்கள்ல மறக்க முடியாத அரசு அதிகாரிகள், எந் நேர்மையான அரசு அதிகாரிகள். அவங்களுக்கு அவங்களோட உதவினால எங்களால வந்து பொதுமக்களுக்கு சீரும் சிறப்புமாக நல்ல முறையில சேவை செய்ய முடிஞ்சது. இவங்களை வந்து என்னுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத அதிகாரிகள், நான் சந்திச்ச அதிகாரிகள். இது மூலியமா எனக்கு வந்து இந்த காணொலி காட்சி மூலியமா அவர்களுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதுவும் ஒரு முக்கியமான கேள்வின்னு நினைக்கிறோம் சார். அதாவது இலவசங்கள் பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
இலவசம் அப்படின்றது வந்து சின்ன மீன் போட்டு பெரிய மீன் பிடிக்கிறது தான் இலவசம். இப்போ வந்து மகளிர் இன்னைக்கு இலவசம்னா மக்கள்கிட்ட பேசப்படுறது வந்து ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுக்குற ஆயிரம் ரூபாய் நிதி உதவியும் இலவச பேருந்து தான். இப்போ ஆயிரம் ரூபாய் வந்து அரசாங்கம் வந்து பெண்களுக்கு வந்து கொடுக்குறாங்க, ஊக்கத்தொகையா மாசம் மாசம் கொடுக்குறாங்க. அது கொடுத்து என்ன பலன்? அது கொடுத்த மறு நிமிஷமே வீட்டு வரியை வந்து வள ஏத்திட்டாங்க, ரெண்டு மடங்கா உயர்த்திட்டாங்க. மின் கட்டணம் ரெண்டு மடங்கா உயர்த்திட்டாங்க. இப்போ நீங்க ஆயிரம் ரூபாய் வாங்குறதா உங்க கண்ணுக்கு தெரியுது. இப்போ வந்து நீங்க வீட்டு வாடகை வீட்டுல இருக்கிறீங்க, ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. இந்த வீட்டு வரி ஏற்றதுனால உங்களுடைய வாடகை வீட்டு வரி ஏற ஏற்றப்படுது. அதனால ஹவுஸ் ஓனர் என்ன பண்றாங்க, உங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் அந்த வீட்டு வாடகையை ஆறாயிரம் ரூபாய் ஆக்குறாங்க. இப்போ வந்து ரெண்டு வருஷம் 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 ஏறும்போது உங்களுக்கு வருஷம் வருஷம் ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபான்னு உங்களுக்கு வீட்டு வாடகை ஏறிக்கினே இருக்குது. அடுத்தது பால் விலை ஏறிக்கின்னு இருக்குது, உணவுப் பொருட்கள் விலை ஏறின்னு இருக்குது. அரசாங்கம் வந்து கொடுக்குது, நமக்கு தெரியாம அதை பத்து மடங்கா நம்ம கிட்ட இருந்து வாங்கி திருப்ப வாங்கிடுறாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இலவச பேருந்து. இங்க வந்து பெண்கள் வந்து ரொம்ப பயனடைகிறாங்க பயனடைகிறாங்கன்னு ஒரு போலி விளம்பரம் வந்து அரசாங்கம் வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. ஒரு பெண் வந்து எத்தனை முறை வந்து ஒரு நாளைக்கு வந்து பயணம் செய்ய முடியும்? ஒரு வேலைக்கு போற பெண் அப்படின்னாக்கா காலையில ஒரு முறை, மாலையில வீட்டு திரும்பும்போது ஒரு முறை, அதிகபட்சம் பதினஞ்சு பதினஞ்சு முப்பது ரூபாய் அவங்களுக்கு வந்து மிச்சமாகுது ஒரு மாசத்துக்கு, ஒரு நாளைக்கு. அவங்க அந்த முப்பது ரூபாயை வந்து உங்க வீட்டுக்காரர், உங்களுடைய அண்ணன், தம்பி, சகோதரர்கள், அவங்க கிட்ட இருந்து வந்து சாராயத்துல அரசாங்கம் வந்து முப்பது ரூபாயில இருந்து நூத்தி எண்பது ரூபாய் வரைக்கும் ஒரு பாட்டிலுக்கு வந்து ஏத்திட்டு இருக்குது. அந்த காசை வந்து உங்க குடும்பத்துல இருந்து உங்க வீட்டு ஆம்பளைங்க கிட்ட இருந்து அந்த பணத்தை வந்து அவங்க பிடுங்கி எடுத்துடுறாங்க. இது வந்து இலவசம் வந்து தேவையில்லாத ஒன்று. ரெண்டாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம முன்னோர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பன்னெண்டு குழந்தைங்க, எட்டு குழந்தைங்க, பத்து குழந்தைங்கன்னு இருந்தது. அவங்க எல்லாம் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க? அவங்க என்ன வேலை, எல்லாம் கூலி வேலையும் சுய தொழிலும் செஞ்சுட்டு இருந்தாங்க. யாரும் அரசு அதிகாரிகளோ உயர் அதிகாரிகளோ யாரும் இருந்ததில்லை. அவங்களுடைய ஒத்த வருமானத்துல அவங்க ஒன்பது பேரை வந்து அந்த ஒரு மனிதன் வந்து காப்பாத்துறான் காப்பாத்துறான் அந்த எட்டு ஒன்பது பிள்ளைங்களுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல ஒரு குடும்பத்துல நாலு பேர் இருக்கிறோம்னா நாலு பேரும் வேலைக்கு போனாதான் நான் நமக்கு வந்து மூணு வேளை சாப்பாடு. இப்ப அரசாங்கம் வந்து பத்து பேருடைய வாழ்க்கை தரத்தை வந்து ஒருத்தருடைய வருமானம் வந்து அன்னைக்கு காலகட்டத்தை தீர்மானிச்சுது. ஆனா இன்னைக்கு நாலு பேர் சம்பாரிச்சாதான் மூணு வேளை சாப்பாடுன்னும் போது நமக்கு மூணு பேருடைய வருமானத்தை அரசாங்கம் நம்ம கண்ணுக்கு தெரியாம நம்ம கிட்ட இருந்து பறிக்குது.
வேலை வாய்ப்புல இந்தியாவுக்கே தமிழகம் முன்னோடியா இருக்கு. லட்சக்கணக்கான வெளி மாநிலத்தவர்களை தமிழகம் வாழ வச்சிட்டு இருக்கு. அதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
மத்திய அரசுல மத்திய அரசு நிறுவனங்கள்லயும் துறைகள்லயும் இன்னைக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வந்து வட மாநிலத்தவர் தான் இங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அரசு விதிகளின்படி அந்தந்த மாநிலத்துல எண்பத்தஞ்சு சதவீதம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும், பதினஞ்சு தான் வெளி மாநிலத்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணுன்றது அரசு விதி. ஆனா மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுது, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வந்து வட மாநிலத்தவருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து தமிழக இளைஞர்களின் வேலை வாய்ப்பை பறிச்சு கொண்டு பறிக்குது. இப்போ நீங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா யூபிஎஸ்சி தேர்வுகள்ல வந்து தமிழகத்தை சேர்ந்த இளைஞர்கள் வந்து சுமார் முப்பதுல இருந்து நாற்பது பிள்ளைகள் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளாக தேர்வு செய்யப்படுவாங்க. என்னைக்கு இந்த பிஜேபி அரசாங்கம் பதவி எடுத்ததோ அன்னிலிருந்து இன்னி வரைக்கும் படிப்படியா குறைஞ்சி இன்னைக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் கூட ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரியாக வந்து தமிழ்நாட்டு பிள்ளைங்க வரத்துக்கு வாய்ப்புகளே இல்லை. எல்லாமே வட மாநிலத்தவர்களுக்கு அந்த வேலை வாய்ப்புகள் போகுது. இதெல்லாம் யார் கேட்கணும்? நம்ம ஒரே கட்சிக்கு நாற்பது எம்பிகளை கொடுத்து வச்சிருக்கிறோம். எதுக்கு நாற்பது எம்பிகள் கொடுத்து வச்சுக்கிறோம்? அவங்க நம்ம உரிமைகளை பத்தியோ நம்ம வேலை வாய்ப்பு பத்தியோ என்னைக்காவது போய் பாராளுமன்றத்துல பேசியிருக்காங்களா? கொடி பிடிச்சிருக்காங்களா? அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கவர்னரை எதிர்க்கணும், நிதி வரல, இதுக்காக வந்து போராடுறாங்க, வெளிநடப்பு பண்றாங்க, காந்தி சிலைக்கு முன்னாடி உட்கார்ந்து போராட்டங்கள்லாம் பண்றாங்க. என்னைக்காவது இந்த நாற்பது எம்பிக்கள் சேர்ந்து நம்மளுடைய இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை வந்து உறுதி செய்யறதுக்காக ஒரு போராட்டம் நடத்திருக்கிறாங்களான்னா இல்லவே இல்லை. அடுத்தது மாநில அரசாங்கத்தைன்னு பாத்தீங்கன்னாக்கா மாநில அரசாங்கம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல வந்து நூறு சதவீதம் வந்து தமிழக இளைஞர்களுக்கு தான் வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிதான் இருந்தது. என்னைக்கு ஜெயலலிதா அம்மா இறந்தாங்களோ அவங்க இறந்து இருபதாவது நாள் திரு ஓபிஎஸ் அவர்கள் வந்து முதலமைச்சராக இருந்தார். அந்த அவருடைய காலகட்டத்துல அவரு வட மாநிலத்தவர்களும் பிற வட மாநிலத்தவர்கள் வந்து தமிழக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி அரசு வேலைக்குள்ள வரலாம் அப்படின்னு ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தார். அது மூலியமா இன்னைக்கு தமிழகத்துல இருபதுல இருந்து இருபத்தஞ்சு சதவீத வெளிமாநிலத்தவர்கள் இங்க வந்து அரசு பணியில இருக்கிறாங்க. இது மாதிரி என் பிள்ளை போய் குஜராத்லயோ பீகார்லயோ உத்தரப்பிரதேசத்திலயோ அந்த மாநில தேர்தல தேர்வு எழுதி அவன் வந்து அரசு அதிகாரியாக போக முடியுமா? போக முடியாது. ஆனா தமிழ்நாடு என்ன ஊறுகாயான்றது எனக்கு ஒன்றும் புரியல. இந்த சட்டத்தை வந்து அடுத்ததா வந்த திரு பழனிசாமி அவர்களும் எடுக்கல. இப்போ மக்களுக்கான ஆட்சின்னு சொல்லின்னு இருக்கிற திமுக ஆட்சியும் அதை வந்து எடுக்கவே இல்லை. இன்னைக்கும் வட மாநிலத்தவர்கள் தமிழக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி தமிழக வேலைக்குள்ள வராங்க. இதெல்லாம் வந்து தடை பண்ணணும்.
தமிழகத்தை வழி நடத்த உங்க கட்சியினுடைய திட்டம் என்னன்னு சொல்ல முடியுமா சார்?
தமிழகத்துல மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள் இருக்கு. அதுல ஐம்பது சதவீதம் ஓய்வு பெற்ற தமிழக அரசு ப அதிகாரிகளுக்கும் இருபது சதவீதம் மத்திய அரசு பணியில் ஓய்வு பெற்ற அதிகாரிகளுக்கும் வாய்ப்பு வழங்கப்படும். அந்த அவர்கள் வெற்றி பெறும் பட்சத்தில் அவர்கள் பணியாற்றிய துறைக்கு அவர்களை அமைச்சர்களாக நியமிப்பது எங்களுடைய திட்டமாகும். மீதி முப்பது சதவீதம் வந்து தமிழக இளைஞர்களுக்கு போட்டியிட தமிழக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும். அந்த முப்பது பேர்ல வெற்றி பெறுபவர்களுக்கு துணை அமைச்சர்களாக பதவியேற்க வாய்ப்பு அளிக்கப்படும். எங்க எனது எங்க கட்சியின் நோக்கம் என்னன்னாக்கா, ஒவ்வொரு துறையையும் இரண்டாக பிரிப்பது, நிர்வாக ரீதியாக இரண்டாக பிரிப்பது. ஒண்ணு பராமரிப்பு, இன்னொன்னு நிர்வாகம். நிர்வாகத்துல வெற்றி பெற அரசு முன்னாள் அதிகாரிகளும் பராமரிப்புல வெற்றி பெற இளைஞர்களுக்கும் வாய்ப்பு வழங்குவது எங்களுடைய நோக்கம். மேலும் தமிழகத்தை மூன்று மண்டலங்களாக பிரித்து இரண்டு துணை முதலமைச்சர்கள் ஒரு முதலமைச்சர் தலைமையில் தமிழகத்தை வழி நடத்துவது. அந்தந்த மண்டலங்கள்ல எந்த தப்பு நடந்தாலும் சரி, லஞ்சமோ ஊழலோ மக்கள் குறைபாடோ எது நடந்தாலும் அதுக்கு முழு பொறுப்பு அந்த துணை முதலமைச்சரே சாரும்.
உங்க கட்சி சார்பில் தமிழக மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் நீங்க சொல்ல விரும்புறது என்ன சார்?
தமிழக மக்களுக்கு அப்படின்னாக்கா தங்கம் எங்க பூமிக்கு அடியிலையும், முத்த கடலுக்கு அடியிலையும், வைரத்தை பாறைகளுக்கு அடியிலையும் கண்ணுக்கு தெரியாம இயற்கை வந்து மறைச்சு வச்சிருக்கு. அது மாதிரி தான் நல்லவங்களும் நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. அவங்கள நான் நாங்க கட்சி சார்பாக நாங்க வெளியே எடுக்கிறோம். நீங்க சின்னத்தை பார்க்காம வேட்பாளர்களை பார்த்து, உங்களுக்காக பணி செய் பணியாற்றுபவர்களை பார்த்து, நேர்மையானவர்களுக்கு பார்த்து வாய்ப்பு அளிக்கணும் அப்படின்றது நான் வந்து பொதுமக்களுக்கு கோரிக்கையா வைக்கிறேன். இளைஞர்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, இளைஞர்கள் ஒரு சின்ன கதை. பால், பாலுடைய ஆயுள் வந்து ஒரே ஒரு நாள் தான். அந்த பாலை நம்ம காசி வச்சோம்னா ரெண்டு நாள், அதனுடைய ஆயுள் வந்து ரெண்டு நாள். அதே தயிரா போட்டோம்னா அதனுடைய ஆயுள் வந்து அஞ்சு நாள். அந்த தயிர்ல இருந்து வெண்ணெய் எடுத்தோம்னா அதனுடைய ஆயுள் வந்து ஒரு மாதம். அந்த வெண்ணெயில இருந்து நெய் எடுத்தோம்னாக்கா அதனுடைய ஆயுள் வந்து ஆறு மாதம். அது மாதிரி ஒரு சாதாரண ஒரு பாலுக்குள்ளேயே அழிய ஆறு மாசம் அழியாத ஒரு பொருள் வந்து அடங்கியிருக்குது. அது மாதிரி நம்ம இளைஞர்கள் கிட்ட அழியாத பல திறமைகளும் பல பல திறமைகள் இருக்கும். நம்ம இளைஞர்கள் கிட்ட முயற்சியும் திறமையும் உள்ள அடங்கி இருக்குது. அதை வந்து நீங்க வெளியே எடுக்கணும். டாக்டர் ஐயா அப்துல் கலாம் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபதுல இளைஞர்கள் கையில் இந்தியா அப்படின்ற ஒரு கனவு கண்டு நம்ம கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிருக்காரு. நாம
இளைஞர்கள் கையில் இந்தியா என்பதை நனைவா நினைவாக்குவோம், அவரது கனவை நினைவாக்குவோம். நல்ல தமிழகத்தை உருவாக்க இளைஞர்கள் ஒன்றிணைய வேண்டும், பாடுபட வேண்டும் என்பது நேதாஜி தேசிய மக்கள் கட்சியின் சார்பாக எனது அன்பான கோரிக்கை.
நிறைவா ஒரு கேள்வி சார், இந்த காணொலியை பாக்குறவங்க உங்களை எப்படி தொடர்பு கொள்றது, அவங்களோட சந்தேகங்களை எப்படி கேட்கறதுன்னு சொல்லிடுங்க சார்.
நீங்க என்ன தாராளமா இரவு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரை எப்போ நீங்க வந்து தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களை நீங்க குழுவாவோ இல்ல மாணவர்கள் அமைப்பாவோ என்னை நேரடியா சந்திச்சோ இல்ல உங்க இடத்துக்கு என்னை அழைச்சி கேட்டாலும் நான் உங்களுடைய சந்தேகத்தை தீர்க்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். என்னுடைய தொடர்பு எண் nine five one four eight six seven one eight three, தமிழ்ல ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு எட்டு ஆறு ஏழு ஒன்று எட்டு மூன்று. இந்த அலைபேசியில் நீங்கள் வந்து தாராளமாக என்னை தொடர்பு கொள்ளலாம்.
இது வரைக்கும் இந்த காணொலி காட்சியை பார்த்த பொதுமக்களுக்கு ஹெட் நியூஸ் டிவியினுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த காணொலி மூலியமாக என்னுடைய உரையை கேட்ட தமிழக மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் எனது நேதாஜி தேசிய மக்கள் கட்சியின் சார்பாக மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.